வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். எப்படி ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக 2025 சிம்ம ராசிக்கு ஜனவரி மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் எத்தகைய ஒரு வாழ்க்கை சம்பவங்களும் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்துல சில மாற்றங்களும் எத்தகைய மாற்றங்கள் வரப்போகுதுங்கிறது பார்க்குறோம். அதற்கு முன்னாடி இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஸோ that நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். பிடிச்ச வீடியோஸை நீங்கள் பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணலாம். இந்த 12 மாதங்கள் எப்படி சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, முதல் பகுதியாக முதல் 4 மாசம், அதாவது மார்ச் ஏப்ரல் வரைக்கும் ஒரு அமைப்பாகவும், மே மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் 2025 வரைக்கும் இரண்டாவது அமைப்பாகவும் நம்ம வந்து பிரித்து பலன் பார்க்கும் பொழுது கொஞ்சம் துல்லியமான பலன்கள் நமக்கு தெரியும். இப்போ ஜனவரி டு ஏப்ரல் 2025 எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசிக்கு ராகு 8ஆம் இடத்திலும் கேது 2ஆம் இடத்திலும் நீடித்திருக்கிறார். சனி ராசியை பார்த்து சில விஷயங்கள், சில தாக்கம், பாவத்துவமான சில பார்வையை, அது கும்பராசியில ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய சனி ராசியை பார்த்து 4 மாசம் நீடித்திருக்க போகிறார். குரு 10ஆம் இடம் நீடித்து இருந்து கேதுவை பார்த்து 5ஆம் பார்வையா பார்த்து, அதே மாதிரி 4ஆம் இடத்தையும் பார்த்து 6ஆம் இடத்தையும் குரு அவருடைய திருஷ்டியை பார்க்க போகிறார். இத்தகைய ஒரு அமைப்பு எப்படி இருக்குதுன்னா, இப்ப தொடர்ந்து அந்த பார்ட்னர்ஷிப் விஷயங்கள், தொழில் இருக்கிறவங்க வந்து கஸ்டமர்ஸ், கிளையண்ட்ஸு, இது மாதிரி விஷயத்துல வந்து அதிகமான ஈடுபாடுகள், அதிகமான ஃபோக்கஸ், அதிகமான முயற்சிகள், அதிகமான வாழ்க்கை சம்பவங்கள் அதிகமாக நடக்கக்கூடியது சனி வந்து 7ஆம் இடத்துல இருந்து கொடுக்க போகிறார். சில இடத்துல கருத்து வேறுபாடுகள் வரும், சில இடத்துல சிக்கல்கள் வரும், குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் அனுகூலம் விஷயங்கள் குறையும். ஏன்னா சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுல கொஞ்சம் பாதிப்பை கொடுத்து தான் பலன் கொடுப்பாருங்கிற அடிப்படையில 7ஆம் இடத்தில் சிம்மராசிக்கு இருக்கும் பொழுது ஒரு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த 2024லேருந்து அவங்க நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சில ராசியை பார்க்கும் அம்சமாகிய சில வேலை பளு அதிகமா இருப்பதும், அதிகமான இன்ட்ராக்ஷன் வித் your immediate சர்க்கிளோட போகக்கூடிய அமைப்பும், அதுல சில குறைபாடுகளும் அப் அண்ட் டவுன் இருக்கிறதையும் பார்த்து கொண்டு இருக்கிறது கொஞ்சம் தொடரும். அதே சமயத்துல சில டிராவலிங், வெளி மாநிலம், வெளி மாவட்டம், வெளி சிலவத்துக்கு வெளிநாடு டிராவலிங், 8ஆம் இடத்த ராகு வந்து கண்டிப்பா கண்டினியூ பண்ணி கொடுப்பார். கேதுவும் குருவின் பார்வையிலிருந்து கொஞ்சம் அந்நிய சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குரு 10ஆம் இடத்திலிருந்து சில நல்ல காரியங்களுக்காக சில அலைச்சல்களும் சில விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது வந்து மே மாதத்துக்கு அப்புறம் மாறுறது எப்படி கொடுக்குது அப்படின்னா, 11ஆம் இடத்துக்கு குரு வருவது வந்து ஒரு அருமையான விஷயம். லாபஸ்தானத்துக்கு குரு வருவது பார்த்தீங்கன்னா, கடந்த 24 25 ஏப்ரல் மாதம் வரைக்கும் நீங்க கடுமையாக உழைத்ததுக்கு தகுந்த ஒரு நல்ல பலன். அதாவது இடம் விற்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலை தொழில லாபம் சம்பாதிக்கணுமா இருந்தாலும் சரி, மாணவர்கள் வந்து முயற்சி போட்டு பெரிய பலன் கிடைக்கவில்லையே, நமக்கு போட்ட முயற்சி அளவுக்கு போட்ட எஃபோர்ட் அளவுக்கு மார்க் வரலைங்கிறவங்களுமே அந்த அளவுக்கு ஓரளவுக்கு திருப்தியான ஒரு ரிசல்ட்டை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மே 2025 அடுத்த 8 மாதங்கள் நல்ல ஒரு அம்சமாகவும் லாபம் பெறக்கூடிய அம்சமாகவும் பூர்த்தி பெறக்கூடிய அம்சமாகவும் 11ஆம் இடத்து குரு வந்து கொடுப்பார். அதுதான் ஒரு அருமையான ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதியிலேயே பாத்தீங்கன்னா சனி வந்து 7ஆம் இடத்துல இருந்து கண்டக சனியாக இருந்திருந்தவர் பாத்தீங்கன்னா இப்ப 8ஆம் இடத்துக்கு மாறி அஷ்டம சனியா மாறுறார். அஷ்டம சனியா மாறும் பொழுது என்னன்னா நீங்க பயப்பட வேண்டியதுல அது குருவோட வீட்டுக்கு தான் மாறுது. அதே சமயத்துல அவரு சில டிராவலிங் விஷயங்கள், ஹெல்த் விஷயங்கள், சில விஷயங்கள்ல பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்போ உங்களுடைய பெற்றோர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு கொடுக்கறது, கண்டங்களை கொடுக்கறது, சில திடீர் செலவுகளை கொடுக்கறது, ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் பார்க்கறது, வியாபாரம் தொழில கொஞ்சம் உடனே ஒரு பெனிஃபிட் ஆகாம கொஞ்சம் இழுபறியா போகுது, அது மாதிரி சில விஷயங்கள் கொடுத்தாலும் ராகு 7ஆம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி இடம்பெயர்ந்து கேது ராசிக்குள்ள வந்து அந்த ராகுவே குரு பார்ப்பது நல்ல விஷயம். குரு ராகுவை பார்த்து அந்த ராகு 7ஆம் இடத்துக்கு வரும் பொழுது அந்நியர்னால சில பெனிஃபிட்ஸ், டிராவலிங்னால சில பெனிஃபிட்ஸ், நம்மளுடைய புதிய யுக்திகள் மூலமாக செயல்படுறவங்களுக்கு, சோசியல் மீடியா கிரியேட்டிவான ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய அம்சங்கள் உண்டு. ஸோ சிம்மராசிக்கு அஷ்டம சனி வந்திருக்குங்கிற ஒரு தாக்கத்தை கொடுத்தாலும் மற்ற கிரக பயிற்சி, குறிப்பாக குரு 11ஆம் இடத்துக்கு போவது ஒரு அருமையான விஷயம். அதே சமயத்துல ராகு 7ஆம் இடத்துல வந்து குருவின் பார்வை பெறுவதும் நல்ல விஷயம். ஸோ ஒரு இடம் மூலமாக ஒரு ப்ராஃபிட் வர்றது, சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிறது, இது எல்லாமே வந்து 25 ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அமைப்பு. அவங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் அந்த அம்சங்கள் இருக்குமாயின் கண்டிப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால அஷ்டம சனி வருகிறது நம்ம பயப்பட வேண்டியதில்லை. குரு 11ஆம் இடத்துல இருந்து வேற மாதிரி சில பெனிஃபிட்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக நல்ல பெனிஃபிட்ஸ், வெளிநாடு பயணம் போக முடியாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல இது, குழந்தை பேரு எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேரு, குடும்பத்துல ஒரு சுப விஷயங்கள் நடக்கிறது, குதூகலமா இருக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே 11ஆம் இடத்து குரு வந்து கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ அதனால 2025 குறிப்பாக சொல்ல போனால் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த 8 மாதங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள், அதாவது அவங்களோட உற்றார் உறவினர்கள், குடும்பங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல சில செலவுகளும் சில அலைச்சல்களும் கொடுத்தாலும் லாபம் பெறக்கூடிய ஒரு அம்சமாக மற்ற கிரக பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி, அதே சமயத்துல குரு பயிற்சி ஆகிறது நன்மையாக இருக்கிறது. சில பார்ட்னர்ஷிப் விஷயங்கள், பங்குதார விஷயம், நண்பர்கள் விஷயத்துல சில குழப்பங்கள் வந்து தெளியலாம். ஏன்னா கேதுவும் ராசிக்குள்ள வராரு பாத்தீங்களா, சில குழப்பங்கள் வரலாம். அது மூலமாக ஒரு தெளிவு பெற்று பினான்சியல் விஷயத்துல கண்டிப்பா பெனிஃபிட் அடைய போறீங்க. குடும்பத்துல சுப விஷயம் நடக்க போகுது. இளைய தம்பதிகள் கல்யாணமானவங்களுக்கு வந்து குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய அம்சம், அது மாதிரி பல விஷயங்கள் நல்ல அமைப்புகள் உண்டு. இது வந்து அப்படி அஷ்டம சனி வந்து நம்ம படாப்படுத்தக்கூடிய ஒரு இதாக சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆங்கில புத்தாண்டு இருக்காது.
ஸோ சம்மரைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது முதல் 4 மாதம் ஒரு சுமாரான பலன்களும், அடுத்த வரக்கூடிய 8 மாதங்கள் மே மாதத்து 2025 வந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடியது ஒரு நல்ல பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். என்னதான் வக்ரம் ரீதியெல்லாம் நடுவால வந்தாலும் வக்ரத்துக்கு பெரிய பலன் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஒரு நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அம்சங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக 2025 லேட்டர் ஆஃப் வந்து நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடியது கண்டிப்பாக உண்டு.
சிம்மராசி அன்பர்கள் சிம்மம்னு சொன்னாலே வெளிப்படையாக பகட்டாக எல்லாருமே பேசுறது என்னன்னா, அவனுக்கு என்னப்பா சிம்மராசி, அவன் எல்லா இடத்துலயும் ஜாம் ஜாம்னு இருப்பான், நல்ல ஒரு அவனுக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா உண்மையிலேயே அந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரங்களும் பாத்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம், இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் லைஃப்ல வந்து கொஞ்சம் இல்ல நல்லாவே ஸ்ட்ரகிள் ஆகி ஸ்ட்ரகிள் ஆகி தான் அவங்க இந்த நிலைமையில இருக்கிறாங்கன்னா அவங்க எத்தனை ஒரு வழியை சந்திச்சிருப்பாங்கன்றது அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படியே நம்ம ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும், ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கையை அடையணும், நம்மளுடைய வளர்ச்சியா இருக்கணும், எந்த நிலையிலையும் நம்ம தாழ்ந்துடக்கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்போம். அதற்குண்டான ஒரு பலனாக தான் இந்த 2025 இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு கஷ்டங்களோட, ஏன்னா உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல வருடமாக இருக்கும்னு நல்லாவே சொல்லலாம். ஆனா நீங்க நடந்துக்கிற அந்த ஒரு சிந்தனையை பொறுத்து, ஏன்னா ராசின்னு சொல்லும் போதே நான் ஒவ்வொரு பதிவுலையும் போட்டுட்டு இருக்கிறேன், உங்களுடைய சிந்தனை சம்பந்தப்பட்டது. சிம்ம லக்ன அன்பர்களா இருக்கிறீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை முறையை, உங்களுடைய வாழ்க்கை நடைமுறையை சம்பந்தப்பட்டது, உங்களுடைய அறிவு சார்ந்து செயல்படணும், உங்களுடைய ஜாதகரனுடைய தசாபுத்தி சார்ந்து செயல்படணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த சிம்ம லக்னமா இருந்தாலும் சிம்ம ராசியாக இருந்தாலும் இந்த 2025 பாத்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு கவனத்தோடு செயல்படுறீங்களோ, எந்த அளவுக்கு ரொம்ப எளிமையா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய அஷ்டம சனி, அதாவது 8ஆம் இடத்திற்கு வரக்கூடிய அந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சி இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு, எங்களுக்கு அஷ்டம சனி இப்பதான் வருதுன்றீங்க, நாங்க போன வருஷத்துல இருந்தே சனி வருது சனி வருது, இந்த புலி வருது புலி வருதுன்னு கதையா எங்களுக்கு போன வருஷத்துல இருந்தே இந்த பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா, போன வருஷம் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு அந்த ராகு கேதுனுடைய 8ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் இருந்ததுனால உங்களுக்கு சில தேவையில்லாத தொந்தரவுகள், நீண்ட நாள் வியாதிகள், அதாவது திடீர் விபத்துக்கள், அது விரயங்கள் அதிகமாக இருந்திருக்கும். அந்த ராகு பகவான் யோகக்காரகனும் கூட, அள்ளி கொடுத்தா அப்படியே அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, அப்படியே கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பாரு. ஆனா அதே சமயத்துல அவர் இருக்கக்கூடிய இடம் பொறுத்து 8ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த ஒரு பயங்கரமான ஸ்ட்ரகிள உங்களுக்கு கொடுத்துட்டாரு. அதுதானே காரணமே ஒழிய மத்தபடி வேற எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. சனி பகவான் வந்து இந்த வருடம் தான் உங்களுக்கு 8ஆம் இடத்திற்கு வர்றாரு 2025ல. இந்த 2025 பாத்தீங்கன்னா நம்ம பலன்கள் வந்து கணிச்சு சொல்றது பாத்தீங்கன்னா 4 கிரகங்களினுடைய நிலைகளை பொறுத்துதான் நம்ம சொல்றோம். அதாவது குருன்ற அந்த சுப கிரகம், சனின்ற பாவ கிரகம், ராகுன்ற அந்த நிழல் கிரகம், கேதுன்ற நிழல் கிரகம். இந்த 4 கிரகங்களின் அடிப்படையில தான் நம்ம இந்த பலன்களை எல்லாமே கணிச்சு சொல்லிட்டு இருக்கிறோம். இது லக்ன அன்பர்களுக்கும் பொருந்தும், ராசி அன்பர்களுக்கும் பொருந்தும். உங்களுடைய தசாபுத்தியை மாத்திரம் நல்லா செக் பண்ணிக்கோங்க, தரவா நீங்க வச்சுக்கோங்க. எனக்கு இந்த தசாபுத்தி நடக்குது, இந்த நேரம் இப்படி இருக்க போகுதுன்றதை நீங்க முன்கூட்டியே ப்ரிடிக்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்தந்த மாதத்துல இந்தந்த மாற்றத்தை நீங்க செஞ்சீங்கன்னா இந்த சிம்ம ராசிகள் மாதிரி டார்கெட்டட் இது வந்து யாருக்குமே கிடையாது. நீங்க ஒண்ணு டார்கெட் பண்ணீங்கன்னா இந்த வருடம் கண்டிப்பா அச்சீவ் பண்ணியே தீர்வீங்க. ஏன்னா உங்களுடைய 11ஆம் இடத்துல அந்த குரு பகவான் அஷ்டமாதிபதி 11ஆம் இடத்துல வர்றாரு. அப்போ ஒரு வெறி கொண்டு செயல்பட போறீங்கன்னு அர்த்தம். ஒரு அதாவது இனிமேல் வாழ்க்கையில நமக்கு கஷ்டமே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு முன் யோசனையோட ஒரு நிறைய பிளானிங்கோட இந்த காலகட்டத்துல செயல்பட போறீங்க. அந்த டார்கெட் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு அன்பர்கள்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி ஒரு பக்கத்துல இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா சனின்றது எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க சிம்மராசி அன்பர்கள். ஏன்னா எல்லாருமே நிறைய ஒரு பதட்டத்துல இருக்கிறீங்க. எனக்கே நிறைய கால்ஸ் வந்திருக்குது, மேடம் எங்களுக்கு அஷ்டம சனி வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும், நான் எனக்கு இப்பவே கஷ்டப்படுறேன்னா அடுத்த வருஷம் நான் உயிரோட இருப்பேனா அப்படின்ற மாதிரியான ஒரு பதட்டம்லாம் நிறைய பேருக்கு இருக்கு. அதனால நீங்க நல்லா ஒரு புரிஞ்சுக்கோங்க, என்ன சனி ஆகப்பட்டவர் என்ன செய்ய போறாரு. காலபுருஷனுக்கு சனி யாருன்னு முதல்ல நம்ம பார்க்கணும். காலபுருஷனுக்கு சனியாகப்பட்டவர் கர்மகாரகனும் லாபகாரகனும் தான் அந்த காலபுருஷனுக்கு. அதனால அந்த சனியாகப்பட்டவர் எந்த நிலையில வந்தாலும் இந்த இரண்டு இடங்களையும் தான் பாதிப்பாரே ஒழிய உங்களுடைய ஆயுளையோ உங்களுடைய உடல் நலத்திலேயோ எந்த விதத்திலையும் கை வைக்கவே மாட்டார். நமக்கு தசா புத்தி மாரக தசை இந்த மாதிரியான ஆயுள் குறைவுக்கு உண்டான ஒரு தசை உண்டும் போது, அதாவது கெடுபலனை கொடுக்கக்கூடிய தசா புத்திகள் வரும்போதுதான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். சனி பகவான் மட்டும் உங்களுக்கு அந்த கெடுதலை கொடுக்கக்கூடிய காரக கிரகம் கிடையவே கிடையாது. இதை நல்லா எல்லாருமே புரிஞ்சுக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிம்மராசி என்பர்கள் ஒரு பயங்கரமான ஒரு பதட்டத்தோட இருக்கிறீங்க. ஏன்னா எனக்கு 2024 பாத்தீங்கன்னா எனக்கு கடன்காரங்க வந்து என்னுடைய கழுத்தை நெரிக்காத விதமா என்னை அப்படி மிரட்டிட்டு போயிருக்கிறாங்க. நான் இன்னும் எப்படி 2025 கழிக்க போறேன், இதுல அஷ்டம சனி வேற வருது, நான் தற்கொலை தான் செஞ்சுக்கணும், அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் பதட்டப்பட்டு பேசுறீங்க. அதுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு வாய்ப்புமே கிடையாது.
குருன்ற நல்ல கிரகம் உங்களுடைய 11ஆம் இடத்திற்கு வராரு. அதனால அத ஒன்னே போரும் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமாக ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. அதே குரு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கிரகம் அப்படி அது எந்த ஸ்தானத்திற்குரியவர், இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குரியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குரியவரும் அஷ்டமாதிபதியும் கூட. அவர் 11ஆம் இடத்திற்கு வரும்போது நீங்க செய்த புண்ணியங்கள், நீங்க செய்த நன்மைகள், நீங்கள் செய்த தர்மங்கள், நீங்கள் செய்த தானங்கள் எல்லாமே இன்னைக்கு தலை நிமிர்ந்து உங்களை காக்க போகுது. 2025ல இந்த தெய்வத்தினால உங்களுக்கு அனுகூலம் கிடைக்க போகுது. நீங்க வழிபட்ட தெய்வத்தினால உங்க முன்னின்று, எப்படி நம்ம ஒரு கதை படிச்சிருக்கோம், பின்னாடி தெய்வம் வருது, முன்னாடி அவருடைய பக்தர் போறாரு, நான் வர்றேன்னு நீ திரும்பி பார்க்காம போகிற வரைக்கும் தான் நான் உன் கூட இருப்பேன். நீ என்னைக்கு என்னைய சந்தேகப்பட்டு நீ வரியா அப்படின்னு திரும்பி பார்த்துட்டேன்னா நான் உன் கண்ணு முன்னாடி இருக்க மாட்டேன்னு அந்த தெய்வம் சொல்லிட்டு போச்சு. அந்த மாதிரிதான் நீங்க வழிபட்ட தெய்வம் உங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்குது. இதை நம்பிக்கையோட நீங்க சிம்மராசி அன்பர்கள் நீங்க இந்த 2025 வழி நடத்துனீங்கன்னா கண்டிப்பா அந்த தெய்வம் உங்களையே வழி நடத்தி செல்ல போகுது. நீங்க அந்த நம்பிக்கை இழந்து செயல்படும் போதுதான் உங்களுக்கு துன்பங்களும் பிரச்சனைகளும் சோதனைகளும் அதிகமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல ஒரு தொழில்ல வருமானம் வருது அப்படின்னா தயவு செய்து பிரபகண்டா படுத்தாதீங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸ் என்னன்னா, என்னுடைய தொழில் சார்ந்து, அதாவது என்னுடைய ஜோதிட தொழில் சார்ந்து நான் சொல்லக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு சின்ன அட்வைஸ் பாத்தீங்கன்னா, நீங்க என்ன வருமானம் சம்பாதிக்கிறீங்க அதை உங்களுக்குள்ளேயே அமைதியா வச்சுக்கோங்க. மனைவி கிட்ட சொல்றது கூட இந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு தவறாக இருக்குது. அப்ப நீ இவ்வளவு வருமானம் சம்பாதிக்கிற, என்கிட்ட ஏன் சொல்லல, இதுவே ஒரு பெரிய பிரச்சனை. அந்த அஷ்டம சனி அந்த மாதிரியான ஒரு வேலையெல்லாம் செய்வார். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய வருமானத்தை பிரபகண்டா படுத்துறீங்களோ, எந்த அளவுக்கு அந்த வருமானத்தை பற்றி நீங்க பெரிதாக நினைக்கிறீங்களோ, நான் இதை வாங்கிட முடியும், அதை வாங்கிட முடியும், அந்த மலையை எழுத்துற முடியும், இந்த மலையை எழுத்துற முடியும்னு பெருசு பெருசா நீங்க செலவுகளை யூகிக்கும் போது அந்த அஷ்டம சனி உங்களை சும்மா விடாது. பின்னாடியே கயிறு போட்டு காலை இழுத்துரும். நீ விழுந்துட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து எழும்புறதுக்கு உங்களுக்கு ஒரு வருடம் ஆகும். அதனால நீங்க இருக்கக்கூடிய இந்த 2025 சிம்மராசி என்பவர்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை என்னது, எளிமையா நீங்க இருக்கிற இடம் தெரியாம அமைதியா இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல யோகமான ஒரு வருடங்களாக தான் இருக்க போகுது. வேலை வாய்ப்புக்காக தேடி இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு இந்த வருடத்துல இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் is there, நிறைய இருக்கு. Opportunities knock the door once அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது ஹிந்து பேப்பர்ல ஒரு புதன்கிழமை வரக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய பேருடைய தலையெழுத்தை மாற்றி இருக்குது. அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரப்போகுது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அதை நீங்க பயன்படுத்தும் விதத்துலதான் உங்களுடைய லைஃப்ன்றது இந்த 2025 இருக்கு. அதனால நிறைய வேலை வாய்ப்புகள், நிறைய ஒரு பண வளர்ச்சிகள் எல்லாமே இருக்கு. கண்டிப்பா இந்த சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல ஒரு முழுமையான ஒரு வளர்ச்சி பெற போறீங்கன்னு தான் அர்த்தம். அதே சமயத்துல கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரகிளோட இருக்கும். சில பிரச்சனைகளை தாண்டி, சோதனைகளை தாண்டி தான் அதை வெற்றி அடைய முடியும் இந்த சிம்மராசி அன்பர்கள். திருமண வயசு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா திருமண முயற்சிகள்ல வெற்றிகள் இருக்கும். குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான டவுட்டுமே வேண்டாங்க. நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய தேவையில்லை, நீங்க எந்த விதமான ஒரு செலவும் பண்ண வேண்டிய தேவையில்லை. கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம்ன்றது இந்த 2025 ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. முழு தெய்வ பலத்தை பக்கத்துல வச்சுக்கோங்க. இந்த சிம்மராசி என்பர்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை காண போறீங்க இந்த புத்தாண்டுல. உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம்.
சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா மேக்சிமம் சிம்ம ராசிக்கு கண்ட சனியினுடைய காலகட்டங்கள் டோட்டலாக உங்களுக்கு முடிஞ்சிரும். இதில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கக்கூடியது என்னென்னா, கண்ட சனி 2.5 வருஷம், அஷ்டம சனி 2.5 வருஷம். கண்ட சனியில் ரொம்ப பாதிப்பாக இருக்குது அப்படின்னு இருந்து எடுத்துட்டீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க அப்படின்னீங்கன்னா அஷ்டம சனி பாதிப்பு குறைவு தான். இல்லை எங்களுக்கு கண்டசனியில் பெரிய பாதிப்புகள்லாம் எதுவுமே இல்லை, நார்மலாக தான் போயிட்டு இருந்தது அப்படின்னா அஷ்டம சனியில் கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் இந்த வருஷம் 4 கிரகங்கள் மாறுறாங்க, ராகு, கேது, சனி, குரு, நம்ம தெரியும் இல்லைங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் சனி பகவான் வந்து உங்களுக்கு கண்டசனியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு 7ஆம் வீட்டிலிருந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தா பிரச்சனைகள், அதே போல் சில சில மருத்துவ செலவுகள் இதெல்லாமே கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பார். இப்போ இந்த சனி பகவான் அடுத்தது 8ஆம் வீட்டுக்கு போவார். அப்போ 8ஆம் வீட்டுக்கு போகும்பொழுது அஷ்டம சனியாக உருமாறும். அஷ்டம சனி அப்படின்னா அவமானங்கள், பண இழப்புகள் இதெல்லாம் ஃபஸ்ட்டாக கொடுக்கக்கூடியது. அப்போது உங்களுக்கு கண்டசனியில் பாதிப்பு இல்லைன்னா அஷ்டம சனியில் இந்த மாதிரி பாதிப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். இல்லைங்க இதுலேயே நிறைய ப்ராப்ளம் போயிட்டுருக்கு அப்படின்னா அஷ்டம சனியில் கொஞ்சம் பாதிப்பு கம்மி தான். அடுத்தது கேது. இந்த கேது உங்கள் ராசிக்கு 2ல இருந்துட்டு இருந்தார். இப்போ ராசிக்கு 2ல கேது இருக்கும் பொழுது பண இழப்புகளோ, கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகளோ, பேச்சால குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, குடும்பத்தை விட்டே நிறைய பேர் பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கூட ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. ஒரு சிலர் இயற்கையாகவே கிரகங்களே அவங்க ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா வெளிநாடோ வெளியூரோ அனுப்பிடுது. இல்லை அப்படின்னா தனிப்பட்ட முறையில கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்றது இதெல்லாமே இந்த கேது கொடுத்துட்டு இருந்தார். இப்போ இந்த கேது அடுத்தது என்ன ஆகுறாரு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா மே மாசத்துல உங்க ராசிக்குள்ளேயே வர்றார். அப்புறம் சந்திரன் கேதுவாக நிற்பார். அப்ப இந்த சந்திரன் கேது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா மனக்குழப்பங்கள், முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மைகள், என்ன பண்றதுன்னு தெரியலீங்க, எது பண்ணினாலும் தடையா இருக்குது, தாமதங்களா இருக்குது, ஒரு விஷயம் வர்ற மாதிரி இருக்குது, அது நம்ம கைக்கு வரமாட்டேங்குது, அங்கே பணம் கொடுக்குறாங்க, அங்கே என்னுடைய பணம் நிற்குது, அதில் எனக்கு திரும்பி வரமாட்டேங்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த கேது உங்களுடைய ராசிக்குள்ளே வரும்போது பண்ணுவார். இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் அருளை கொடுக்கக்கூடியவர். பொருளை கொடுக்கறது யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த ராகு தான். அப்போது அருள் அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க, இறை வழிபாடு, இறை சக்தி, பிரபஞ்சத்தின் ஆற்றல், இது எல்லாத்துக்கும் சக்சஸ் கொடுக்கக்கூடியது இந்த கேது. ஆனால் பொருள், சந்தோஷங்கள், கணவன் மனைவி அந்யூன்யங்கள், பெரிய லைஃப்பை கொடுக்கறது, பிரம்மாண்ட யோகத்தை கொடுக்கறதுக்கெல்லாம் ராகு தான், கேது வரமாட்டார். அப்போ உங்கள் கேது உங்கள் ராசிக்குள்ளே வரும் பொழுது அதிக ஆன்மீக வழிபாடும் இறை வழிபாடும் நிச்சயமாக உங்களுக்கு தடை தாமதத்தையும் மனக்குழப்பத்தையும் விலக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டும் இல்லாமல் கேதுவுக்கு ராகுவுக்கும் வீடு கிடையாது. அவர்கள் ஒரு நிழல் கிரகங்கள். அவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அந்த இடத்தை தன் வீடாக எடுத்துக்கொள்வார்கள். அப்போ இப்ப கேது இங்க இருக்காரு இல்லைங்களா, இது இந்த வீட்டின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். இந்த வீட்டினுடைய ஓனர் சூரியன். உங்க ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்து விட்டால், எழுதிக்கோங்க, உங்க ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்துட்டால் இந்த கேதுவால பாதிப்பு கொஞ்சம் குறைவு தான். ஒருவேளை ஜாதகத்துல சூரியன் கெட்டிருந்தா இந்த கேதுவால பாதிப்பு கொஞ்சம் ஜாஸ்தி தான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ கோச்சார ரீதியாக 1.5 வருஷம் இந்த கேது இங்கே தான் இருப்பார். அது இப்போ வந்து சூரியன் வந்து ஐப்பசி மாதம் நீசமாவார். அதே போல பார்த்துட்டீங்கன்னா தை மாதமும் மாசி மாசமும் பகையாவார், வைகாசி மாசமும் பகையாவார். வைகாசி மாசத்துல சூரியன் இங்கே நிற்பார், தை மாசத்துலயும் மாசி மாசத்துலயும் சூரியன் இங்கே நிற்பார். அப்போ ஜாதகத்துல யாரெல்லாம் வைகாசி மாசம், ஐப்பசி மாதம், அதே போல மாசி மாதம், தை மாசம் பிறந்தீங்களோ அவர்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அல்லது இந்த மாசத்துல சூரியன் வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. அடுத்தது இப்போ புரிஞ்சுது இல்லைங்களா? அடுத்தது பாருங்க ராகு. இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா வைரல் கிரகம். கேது வந்து சைலண்ட் கிரகம். சைலண்டாக சம்பவம் பண்ணிட்டு போகிறது கேது. ஒரு 4 ரூமுக்குள்ள முடிச்சுட்டு போகிறது கேது. 4 ஊருக்கே காட்டுறது வந்து ராகு. இது வந்து ராகு எங்கே இப்போ உங்களுடைய ராசிக்கு 8ல இருந்து கொஞ்சம் அவமானங்களோ, திடீர் பணவரவுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள். உங்களுக்கு ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் உங்க ஜாதகத்துல குரு. அது நல்லா இருந்து விட்டால் திடீர் வருமானம், திடீர்னு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, ஒரு ஊர் விட்டு ஊர் போறது, நினைச்சு பார்க்க முடியாத உச்சத்துக்கு போய் தொடர்றது எல்லாமே இந்த ராகு தான். குரு ஜாதகத்துல நல்லா இருந்தால் இந்த விஷயத்த கொடுத்துருப்பாரு. அடுத்தது இந்த ராகு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நேராக என்ட்ரியாகி 7ஆம் வீட்டுக்கு வருவார். அப்போ 7ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஏன்னா 7ஆம் இடங்கிறது முதல் திருமணம் தானே. அப்போ திருமணத்தை செஞ்சும் கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்த்தபடி ஒரு சிலருக்கு சனி வந்து உங்கள் ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி, உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துட்டா ஊரே மெச்ச அளவுக்கு திருமணம் நடக்கும்.
ஊரே பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு திருமண வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்காக வாழ்றது, இதெல்லாமே நடத்தி கொடுத்துருவார். ஒரு வேளை உங்கள் ஜாதகத்துல சனி கெட்டுட்டா கொஞ்சம் திருமணத்தை கொஞ்சம் தடைகளை படுத்தும், கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா கோச்சார ரீதியாகவே ராகு இங்கே வந்ததுக்கு அப்புறம் ராகுக்கு வீடு கொடுத்த சனி 8க்கு போய் மறையிறார். அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த சனி மறையும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பாதிப்புகள் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துட்டாருன்னா பெரிய ஜாக்பாட் அப்படிங்கிறது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உண்டு. கொஞ்சம் குழப்பங்களாக இருக்கலாம். இன்னொரு தடவை இந்த வீடியோ நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா நீங்க ஜோதிடரே அணுக வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துட்டேன். இது வந்து கிளாஸ்ல ஜோதிட வகுப்புல கொடுக்கக்கூடிய ஒரு விதிகளை உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாத்துக்கும் போல இப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும்னு சொல்லாம நீங்க அனலைஸ் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ராகுக்கு வீடு கொடுத்த சனி உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தால், ஏன்னா இனி அடுத்தது ராகுன்னா இங்கே கிடையாதுங்க, ராகு இனி அடுத்தது இங்க வரப்போகிறார். அதனால இந்த இடத்துக்கு வீடு கொடுத்த சனி பகவான் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தால் ராகுவால பாதிப்புகள் இல்லை. ஏன்னா 7ஆம் இடங்கிற ராகுக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அப்போ அந்த இடத்துக்கு வரும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம முற்றிலும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அடுத்து சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்க எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பாதிப்புகள் கோச்சார ரீதி ஜாதகத்தை பார்க்காம கோச்சார ரீதியாக கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தாலும் கூட உங்களுக்கு ஹீரோவா இருக்கக்கூடிய 5ஆம் அதிபதி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குரு பகவான் 10லிருந்து தொழிலில் கொடுத்துட்டு இருந்தாலும் அடுத்தது லாபஸ்தானத்துக்கு 11ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். அப்போ அதிக லாபங்கள் அதிக தேவைகள் இருந்தாலும் கூட அதற்கு ஈக்குவலான பணவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஸோ நீங்கள் மற்ற பாவகிரகங்கள் உங்களுக்கு பாதிப்பை கொடுத்தாலும் கூட குரு இருக்கக்கூடிய இந்த ஒரு வருட காலங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பாதிப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். எப்படியும் பணவரவு அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துருவார், லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே இல்லை.